உலக ஆசைகளில் கட்டுண்டு அழியாமல் காக்க வேண்டும் என்று பழனி முருகனிடம் அருணகிரிநாதர் பெருமான் பாடிய திருப்புகழ் பாடல் 134 இதோ. கருவினில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு தைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி ஹரஹர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலை வாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீப துங்க விருது கவி ராஜசிங்க உரைப்புகலி ஊரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பகை அசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.